பூர்வ புண்ணியத்தின் பலனாக பிறந்த பிறப்பெடுத்த ஒரு நட்சத்திரம். புகழோட வாழ்வதற்கும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கும் பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையும் சுத்தமாக, நேர்த்தியாக, தெளிவாக, அடர்த்தியாக, அழகாக, அன்பாக, பாசமாக செய்யக்கூடியவர். அது அவர் வேலை வாங்குற திறமை இருக்கு பாருங்க. பூர நட்சத்திரத்தை அடிச்சுக்கவே முடியாது. நாங்கெல்லாம் அப்படி பிறக்கும் போதே 10 பேர் படை சூழ இருந்தாங்க ஐயா அப்படின்னு சொன்னா அது பூர நட்சத்திரம். பழக பழக பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, உங்களை பார்த்தாலே பிடிக்கும். அந்த பார்த்து பழகி பேசுனதுக்கு அப்புறம் ரொம்ப பிடிக்கும். 1 அரசியல்ல விட்டா நம்பர் 1, தொழில விட்டா நம்பர் 1, வீட்டை கொடுத்தா நம்பர் 1, காட்டுல விட்டா நம்பர் 1, நீ என்ன வேணாலும் கொண்டு போய் விடு, எல்லாத்துலயும் நான் நம்பர் 1. ஏன்னா நான் நம்பர் 1 ராசி, சூரியனுடைய ராசி. மியூசிக் வருங்க, நடனம் வருங்க, நாட்டியம் வருங்க, கலை வருங்க. ஏன்னா கலைகளின் நட்சத்திரம் சுக்கராச்சாரியாரின் அம்சம் பெற்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல பூரம் நட்சத்திரத்தின் குணாதிசயங்கள், இவங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலகண்ணன் இவருடைய கணிப்புல பூரம் நட்சத்திரத்துல பிறந்த உங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையின் பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு இல்லையா? இந்த பூரம் நட்சத்திரத்தின் சிறப்பை பத்தி சொல்லுங்க.
பூர நட்சத்திரம் அதாவது சொல்லும் போதே பளிச்சுன்னு வந்துடும். வெள்ளி, சுக்கிர பகவானுடைய அற்புதமான ஒரு நட்சத்திரம். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுவே ஒரு குளுமை, அதுவே ஒரு அழகு. ஆளுமை செலுத்தக்கூடிய, உலகத்திற்கே ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான சுப முகூர்த்த உடைபடாத அற்புதமான நட்சத்திரம் பூர நட்சத்திரம். 4 பாதங்களும். அதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. மேஷம் என்ற முதன்மையான ராசிக்கு காலச்சக்கரத்திற்கு 5வது வீட்டில், அதாவது 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியத்தின் பலனாக பிறந்த பிறப்பெடுத்த ஒரு நட்சத்திரம். நிறைய புண்ணிய பலன்களையும், நிறைய தானம் தர்மங்களையும், நிறைய நல்ல விஷயங்களையும், நிறைய ஆளுமைகளை உருவாக்குவதற்கும், நிறைய ஆளுமைகளை நிர்ணயித்து இவங்க வாழ்க்கையில அடுத்த தலைமுறைக்கு ஒரு வழியை காமிச்சிட்டு போறதுக்கும், இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக தனக்கு இறைவன் கொடுத்த அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கும், அதை அறவழியில் சொத்து சேர்ப்பதற்கும், புகழோட வாழ்வதற்கும், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கும் பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம்.
சார், பூர நட்சத்திரத்தின் சிறப்புகள் ரொம்ப அருமையா சொன்னீங்க, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை சொல்லுங்க.
நீங்க பேர்லயே சொல்லிட்டீங்களே, பூரம், அந்த பேருக்கு தகுந்த மாதிரி பூரணமான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், அழகை ரசிக்க தெரிந்தவர்கள், அன்பை கொடுக்க தெரிந்தவர்கள், பாராட்டுகளை விரும்பக்கூடியவர்கள், பாராட்டுகளை கொடுக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் சுத்தமாக, நேர்த்தியாக, தெளிவாக, அடர்த்தியாக, அழகாக, அன்பாக, பாசமாக செய்யக்கூடியவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு லக்கு அடிக்கும், நம்ம ஆளுகளுக்கு 2 லக்கு அடிக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன்ற ஒளியும் சுக்கிரனுடைய அழகும் சேர்ந்த ஒரு தேஜஸான நட்சத்திரம். அதனாலதான் துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அம்சம் பெற்ற ஒரு நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். இவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மதுர வார்த்தைகளை தமிழ்ல சொல்லுவாங்களே, என்னையா எல்லா வார்த்தையுமே ஒருத்தர்னால எப்படி வந்து இன்னொருத்தர் ஹேட் பண்ணாம பேச முடியுது. சிம்மராசி இனிமையா சிம்மராசியை சொல்லுவாங்க.
இனிமையா.
சிம்மராசி ஒரு ஆளுமையான ராசி, அவங்கள்ட்ட வந்து கோபக்கார ராசி, அவங்க எல்லாரையும் அடக்கி ஆள நினைப்பாங்க, யார்கிட்டையும் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் அவங்க எதிர்வாதம் பேசுவாங்க, பிடிவாத குணமா இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த எதிர்வாதமும் பிடிவாத குணமும் ஒரு இடத்துல டியூன் பண்ணி அழகா அதை ஒரு வேலை வாங்குற திறமை இருக்கு பாருங்க. பூர நட்சத்திரத்தை அடிச்சுக்கவே முடியாது. அந்த சுக்கிரன் உள்ள இருக்கிறதுனால இந்த ஆளுமையே கூட ரொம்ப அப்படியே சென்சிட்டிவா இன்னொருத்தன் சூழ்நிலை என்னங்கிறத புரிந்து தனக்கு தேவையான விஷயத்த நேரம் பார்த்து சுயநலம் இல்லாம அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அதை பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளுமையான அழகான நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் உள்ள பிறந்தவங்களுக்கு வந்து எடுத்தோடனே ஒரு சுக்கிர தசை அப்படின்னு வரும். அதாவது நம்ம சொல்லுவோம், சுக்கிரன் தாங்க அஷ்ட ஐஸ்வர்யங்கள். நாங்கள் பிறக்கும் போதே வெள்ளி கிண்ணத்துல சாப்பிட்டோம்யா, தங்க தொட்டில்ல தவந்தமையா. நாங்கள் பிறக்கும் போது அப்படியே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி, நான் கர்ப்பத்தில் இருக்கும்போதே காரில் தான் போனோம்னாக்க. அன்னைக்கு காலங்களில் நாங்கள்லாம் மாட்டு வண்டி வச்சுதான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனோமாக்கும். மருத்துவர்கள் மருத்துவச்சிகள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு வைத்தியம் பார்த்தாங்களாக்க. நாங்கள்லாம் அப்படி பிறக்கும் போதே 10 பேர் படை சூழ இருந்தாங்க ஐயா அப்படின்னு சொன்னால் அது பூர நட்சத்திரம்.
ஓ.
என்னன்னா சில பேர் சொல்லுவாங்க, என்னையா சுக்கிர திசை நடந்தா குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்காக அது கெட்டி தங்கத்தையும் கரைச்சு புடின்னு சொல்லுவாங்க, நீங்க எவ்வளோ அள்ளி விட்டுக்கிட்டீங்கன்னா குட்டி சுக்கிரன் தான். அந்த குட்டி சுக்கிரனாக இருந்தாலும் பூர நட்சத்திரத்திலே ஒரு பெண் பிறந்தால் மகாலட்சுமி பிறந்திருக்கிறாள் என்று அர்த்தம். ஆண் பிறந்திருந்தால் அந்த ஆணுக்குமே கூட அந்த சுக்கிர மகாதசையினுடைய இருப்பு வருடங்கள்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த இருப்பு வருடங்கள் எப்படி இருக்கு, சுக்கிரன் என்ன அம்சங்கள்ல இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் அது தோஷமா யோகமான்னு சொல்றான். இருந்தாலும் பூர நட்சத்திரத்திலே ஒரு ஆண் பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு இடம் வாங்கினேங்க, ஒரு வீடு வாங்கினேங்க, நகை வாங்கினேங்க, நகையெல்லாம் திருப்புனங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமிதம் படும் விதமாக அந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு செல்வாக்கை அனுபவிப்பாங்க. பழகும்போது ஒரு குழந்தையாவே மாறிடுவாங்க. பழக பழக பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, உங்களை பார்த்தாலே பிடிக்கும். அந்த பார்த்து பழகி பேசுனதுக்கு அப்புறம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்து பழகி பேசுனதுக்கு அப்புறம் விலக பிடிக்காது. விலக பிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க விலகிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்ப அவங்களுடைய நினைவுகள், ஏன்னா அவங்க வந்து ஒரு இடத்துல பழகும்போது ஒரு இடத்துல பேசும்போது ரொம்ப டெடிக்கேட்டடா என்ன செய்யணும், என்ன கொடுக்கணும், நம்மளால என்ன நேர்த்தியா கொடுக்க முடியும், அன்பை கொடுக்கணும். ஏன்னா அதுதான் பூர நட்சத்திரக்காரர்கள்ட்ட ஒரு சிறப்பு என்னன்னா, நாம என்ன கொடுக்குறோமோ, அதாவது கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட்ங்கிறாங்களே, நீ என்ன கொடுக்குறியோ அது உனக்கு திரும்பி வருமியா அப்படின்ற சித்தாந்தமும், நீ என்ன விரும்புறியோ அது உனக்கு கிடைக்குமியா அப்படின்ற சித்தாந்தமும், நீ எதை செய்வாயோ அது உனக்கு திரும்ப வரப்படும் அப்படிங்கிற கொள்கையும் கொண்டவர்கள் பூர நட்சத்திரத்திலே பிறந்தவர்.
துளசி மாதிரி அப்படின்னு சொன்னீங்கல்ல, இவ்வளோ குவாலிட்டி இருக்கக்கூடிய அந்த பூர நட்சத்திரத்துல பிறந்த எங்களுக்கு தெரிஞ்ச மகான் வேற யாராவது பிறந்திருக்காங்களா?
அதாவது அப்படி சொன்னாத்தான் நம்புவேங்கிறிய, இவ்வளவு சிறப்புகள் இருக்குதா அப்படின்னு.
ஆமா, ரியாலிட்டியோட அப்பதான் நாங்க கம்பேர் பண்ணி பார்ப்போம்.
ரைட் ரைட். திருவாடி பூரத்திலே பிறந்து திருப்பாவை 30 செப்பி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பிள்ளையாம்
கோதை நாச்சியார் என்னும் ஆண்டாள்.
ஆண்டாள். அவர்கள் பிறந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அதை விட என்ன வேணும்? சூடி கொடுத்த சுடற்குடியாள். ஆண்டாளினுடைய திருமஞ்சனம் ஒரு வீட்டில் வைக்கிறது என்பது சிறப்பும்பாங்க. ஆண்டாளை தரிசிப்பது என்பது சிறப்பும்பாங்க. ஆண்டாளுடைய கோபுரம் தான் நமக்கு என்ன செய்யுது, இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோபுர சின்னமாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட என்றுமே உயர்வான சிந்தனையில் இருக்கக்கூடிய சிம்மத்தை ஆதிக்கமாக பெற்ற, அதில் பூர நட்சத்திரம் 4 பாதங்களை பெற்ற பூர நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருப்பதே ஒரு திருமஞ்சனம் இருப்பது போன்றதாகும்.
இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்தெந்த துறைகளை தேர்ந்தெடுக்கிறாங்க சார்?
நான் நிறைய வாய்ப்புகள், நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். பூர நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து நீங்கள் எந்த துறையும் தேர்வு பண்ண வேண்டாம், அந்த துறையே உங்களை தேர்வு செய்து கொள்ளும்.
ஓ,
ஏன் அப்படின்னு சொன்னால் எதில் விட்டாலும் நீஞ்சக்கூடிய ஒரு ஆட்கள்.
ம்,
அழகை பரப்பும் நட்சத்திரம், அன்பை பரப்பும் நட்சத்திரம், உயர்வு பெறும் நட்சத்திரம், அதுதாங்க பூர நட்சத்திரம். ஏன்னு சொன்னால் நீ கலைத்துறையில் வர்றீங்களா நம்பர் 1, ஒரு கேமராவை கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கூடியா நம்பர் 1, ஒரு அட்மிட் கொடுத்து, ஏன்னா சூரியன் இல்லையா ஆளுமையை கொடுத்து செஞ்சு காட்டியா அப்படின்னா அதில் நம்பர் 1, அரசியலில் விட்டா நம்பர் 1, தொழிலில் விட்டா நம்பர் 1, வீட்டை கொடுத்தா நம்பர் 1, காட்டில் விட்டா நம்பர் 1, நீ என்ன வேணாலும் கொண்டு போய் விடு, எல்லாத்துலேயும் நான் நம்பர் 1, ஏன்னா நான் நம்பர் 1 ராசி சூரியனுடைய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்கள் என்றுமே நம்பர் 1, எதிலும் நம்பர் 1, எப்பயுமே நம்பர் 1, வாழ்க்கையிலும் நம்பர் 1.
சூப்பர். இந்த பூர நட்சத்திரத்தை வந்து வெள்ளி ஒளி அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப நம்பர் ஒன்னா இல்லாம எப்படி சார் இருப்பாங்க?
நிச்சயமா நிச்சயமா அந்த வெள்ளியும் ஒளியும் சேர்ந்த ஒரு வெள்ளி நிலா பூர நட்சத்திரம்.
ம், நிச்சயமா. இவங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வு இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த விஷயத்துக்கு வந்துட்டு இல்லை, அதாவது என்ன கேட்டீங்கன்னா நட்சத்திரத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குதுங்க, சந்தோஷம் இல்லைன்னு இல்லை.
ம்
அந்த நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு லக்னம்னு ஒன்று அமைஞ்சு போயிருங்க. நீங்கள் வந்து சிம்மம் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்திருந்தீங்களா, 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், எதில் பிறந்திருந்தீங்கனாலும் சிம்மத்துக்குள்ளே தான் சந்திரன் இருப்பார். 1, 3, 4 பாதங்களை பொறுத்து நவாம்சத்தில் சந்திர பகவானுடைய நிலை மாறும். அதை பொறுத்து வாழ்க்கையினுடைய ஏற்றத்தாழ்வுகளும் மாறும். இதற்கு தகுந்த மாதிரி லக்கணம் என்பது உங்களுக்கு அமையும். அந்த லக்கணத்தை பொறுத்து சுக்கிரன் எங்கு இருக்கிறார், வெள்ளி எங்கு இருக்கிறார், லக்கணத்தை பொறுத்து ராசியாதிபதி சூரியன் எங்கு இருக்கிறார், லக்கணத்தை பொறுத்து பூர்வ புண்ணியாதிபதி எங்கிருக்கிறார், லக்கணத்தை பொறுத்து பாக்யாதிபதி எங்கிருக்கிறார், இது எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கு, எந்த கிரகத்தால பார்க்கப்படுது. கிரகம்னா ஈர்க்கப்படுது. இத்தனை கோடி பேர்ல பிறகுறான், ஒரு குறிப்பிட்ட பேரோட பழகுறான், ஒரு குறிப்பிட்ட பேரோட கடைசி வரை நட்பு பாராட்டுறான், அந்த குறிப்பிட்ட பேரோடையே சண்டை போட்டுக்கிறான், அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட பேரோடையே பழக்க வழக்கங்கள் இல்லாமல் ஊரை விட்டு நாடு விட்டு ஓடி போயிடுறான். எங்க பிறந்தோம், எங்க வளர்ந்தோம், எங்க இருக்க போகிறோம், எப்படி இருப்போம் என்பது டிசைன் தான் தசாபுத்தி. அந்த தசாபுத்தியின் அடிப்படையில தான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை நகர்வு என்பது இருக்கும். பிறக்கும்போது சுக்கிரன்ல பிறப்பாங்க, அதுக்கப்புறம் சூரிய மகாதிசை, சந்திர பகவானுடைய திசை 10 ஆண்டுகள், செவ்வாய் பகவானுடைய திசை 7 ஆண்டுகள், ராகு மகாதிசை 18 வருஷம், குரு பகவானுடைய திசை 16 வருஷம், சனி மகாதிசை 19 வருஷம், புதன் மகாதிசை 17. இப்படின்னு சொல்றதுக்கு ஆயுள் வேணும் இல்லையா? வேணும். லக்னாதிபதி எங்க இருக்கிறாரோ அதை வைத்து ஆயுள், அட்டமாதிபதி எங்க இருக்கிறாரோ அதை வைத்து ஆயுள், அட்டமஸ்தானத்துக்கு மூன்றாம் அதிபதி எங்க இருக்கிறாரோ அதை வைத்து ஆயுள். இதை பொறுத்து இவர்களுடைய ஆயுள் பலனை பொறுத்து இவர்களுடைய வாழ்க்கை நகர்வு என்பது இந்த தசைக்கு தகுந்த மாதிரி அரசியல்வாதியா, ஆன்மீகவாதியா, தொழிலதிபரா, சினிமா கலைஞரா, பேச்சாளரா எல்லாம் பூர நட்சத்திரத்துக்கு வருங்க.
ஓ,
மியூசிக் வருங்க, நடனம் வருங்க, நாட்டியம் வருங்க, கலை வருங்க. ஏன்னா கலைகளின் நட்சத்திரம் சுக்கராச்சாரியாரின் அம்சம் பெற்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பூரணமான நட்சத்திரம். எதையும் அனுபவிக்க பிறந்த பூர்வ புண்ணியாதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய உன்னத நட்சத்திரம். லக்கணமும் விதியும் சரியாக அமைந்தால் உன்னதத்தை தொடுவார்கள். லக்கணமும் விதியும் மோசமாக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார்கள்.
இவ்வளவு அம்சங்களோட வாழ பிறந்திருக்காங்க பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா வந்து திருமண வாழ்க்கை அப்படின்னும் போது அது கெடுக்கிறதுக்கா கொடுக்கறதுக்கானே தெரியாது. இந்த திருமண வாழ்க்கையை அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கணும்?
அதான் சொல்றேன், சந்தனம், அருமையான சந்தனம், அருமையான துளசி, அருமையான ஜவ்வாது, அருமையான பன்னீர் பூரம் இருக்க வேண்டிய இடத்தில் கருவறைக்குள் இருந்தால், கோவில் கருவறைக்குள் இருந்தால் புனிதமாக மாறும். தேவையில்லாத இடத்தில் இருந்தால் அதுவே அவர்களுக்கு நரகமாக மாறும். சந்தனத்தை எங்கே வைக்கணும்னு தெரியாத சாக்கடையில் மாற்றும் பொழுது இவர்கள் வாழ்க்கை என்பது துரதிருஷ்டமாகிறது. இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால் இவர்கள் வாழ்க்கை என்பது உயர்வாகிறது. அதுதான் பூர நட்சத்திரம். வாழ்க்கையை தேர்வு பண்றது நம்ம கையில கிடையாது, விதி அமைச்சு வைக்கிறது. இருந்தாலும் சில நுணுக்க முறைகள் ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பூர நட்சத்திரத்துல நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்க நட்சத்திரத்திற்கு எதெல்லாம் உகந்த நட்சத்திரம், உங்க நட்சத்திரத்திற்கு எதெல்லாம் ஆகாத நட்சத்திரம், அதை நாங்கள் ஜோதிடத்துல எப்படி சொல்றோம்? தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம் அப்படின்னு ஞானிகள் பிரித்து கொடுத்து, இது இதோட சேருமியா, இது இதோட சேராதியா, இது இதோட சேர்ந்தா வில்லங்கம்யா, இப்படி வில்லங்கம் இருந்தா இப்படி அத்துக்கிட்டு போகும்யா, இப்படி அத்துக்கிட்டு போனா திரும்ப இப்படி வருமியா, இது போச்சுன்னா இன்னொன்று வருமியா, இது வந்துட்டு இருக்கையில இன்னொன்று வந்து உன்னை டார்ச்சர் பண்ணுமியா, எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்குள்ள கனெக்ட் ஆயிருது. அப்ப இந்த பலன்களை பொறுத்து தான் உங்க வாழ்க்கையை தேர்வு பண்ணிக்கணும்.
சரி சார், சந்தனத்தை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு சொன்னீங்க. இந்த பூர நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் தான் எது?
அதாவது பூர நட்சத்திரம் வந்து கணத்துல வந்து மனுஷகணம், மிருகத்துல வந்து பெண் எலி, பறவையில் வந்து பெண் கழுகு, மரத்துல வந்து பலாமரம் பாலுள்ள மரம், ரஜ்ஜு வந்து ஏறு தொடை ரஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
இது வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்துல வந்து எண்ணி சொல்லுவாங்க. அப்போ இந்த எலி அப்படிங்கிறதுக்கு நாகம் அப்படின்றது சர்ப்பங்கிறது பகையாக வரும், பூனையும் பகையாக வரும்.
ம்.
அதனால் இந்த நட்சத்திரங்களை தவிர்க்க சொல்லுவாங்க.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம்லாம் இந்த பூர நட்சத்திரத்துக்கு பொருந்தாது.
சரி.
அதுக்கப்புறம் ஏக நட்சத்திரம்னு சொல்றது பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். பூரத்திற்கு பூரமே ஏக நட்சத்திரமாக வரும். பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம், பூராடமும் சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால இந்த நட்சத்திரங்கள் இவங்களுக்கு ரஜ்ஜு, கயிறு, தீர்க்க சுமங்கலியே தட்டும் அப்படின்றதுனால இது வந்து ஆண் பெண்ணினுடைய மாங்கல்ய பலத்தை பாதிச்சிரும், ஆணினுடைய ஆயுளை பாதிக்கும், பெண்ணுடைய மாங்கல்ய பலத்தை பாதிக்கும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஓ, சரி.
அதனால அது அப்படியே நம்பிட வேண்டாம். எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு செய்யுங்கன்னு தான் சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
இதை பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்கணும். அப்புறம் தசா சந்தி பார்க்கணும். பெண்ணுக்கு என்ன தசை நடக்குது, ஆணுக்கு என்ன தசை நடக்குது, அதை வச்சு நம்ம வந்து இந்த திருமண பொருத்தத்தை தீர்மானித்தோம் என்றால் வாழ்க்கை என்பது ஒரு வசந்தமாக உன்னதமாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தனம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும்.
சிறப்பு.
சரி சார், இதுல எனக்கு ஒரு டவுட்டு. பெண் எலி அப்படின்னு சொன்னீங்கல்ல, இவங்க வந்து எலியை கொல்லக்கூடாதா?
நிச்சயமாக எனக்கு தெரிந்த அன்பர் ஒருத்தர் வீட்டில் எலித்தொல்லை அதிகமாக இருக்குது, அதை வண்டியை கடிச்சு வச்சிருது, அதை பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அதை கூண்டில் பிடிச்சி வெளியில் விட்டுருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ரொம்ப ஒரு மாறி முறையில் அதை பாதிக்க வச்சுட்டாங்க.
ம்.
அதுலேருந்து வருமானம், பணம், தொழில் எல்லாமே முடங்கி போய் பயங்கர தரித்திர நிலைக்கு வந்துட்டாங்க. அனுபவபூர்வமாக பார்க்க முடியுது.
ஓ.
தனக்கான அதை கூட நான் சொல்லுவேன், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தெய்வ வழிபாடு தரும் நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தன சம்பத்து தரும் நட்சத்திரம்னு அழகா பிரிச்சிருக்கிறாங்க.
ம்.
இதை வந்து தாராபலன்னு சொல்லுவாங்க. 9 தாரை அப்படின்னு பிரிப்பாங்க. அதுல வந்து சாதக தாரை, சம்பத்து தாரை, பிரதேக தாரை, இந்த மாதிரி தாராபலன்கள் வரும். நான் கூட அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய சிறப்புகள் வழிபாடுகளை சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி, பேசலாம்.
ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக போடலாம். ஏன்னா ஒரே பார்ட்டில் போட்டு மொத்தமாக சொன்னோம்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும்.
ம்.
இதுக்கு அடுத்த நிலையில நான் தசாபுத்தியை சொல்லிட்டு அந்த தசாபுத்திக்கு அப்புறம் இந்த தாராபலன் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசணும்னா நம்ம நேயர்களுக்கு வந்து அதை ஒவ்வொரு பார்ட்டாக கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டா போதும்.
சரி சார், இப்போ பட்சியில வந்து கழுகு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது வேற, பஞ்சபட்சி வேறயா?
நிச்சயமா பஞ்சபட்சி சாஸ்திரங்கிறது ஒருவர் தன்னுடைய தொழிலில் சிறந்து விளங்க, வழக்கு வியாஜியங்களில் வெற்றி பெற, படிக்கின்ற மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெற, ரொம்ப நாள் தீராத விஷயங்களுக்கு தீர்வு பார்க்க, முக்கியமான ஆலோசனை முடிவுகள் எடுக்க மன்னர்கள் பயன்படுத்திய சூட்சமமான ஒரு முறைதான் பஞ்சபட்சி சாஸ்திரம்.
ம்.
இதில் வந்து 5 தொழில்கள் கொடுப்பாங்க.
ம்.
ஊன், நடை, அரசு, சாவு, துயில் அப்படின்னு கொடுக்கும். அரசு, ஊன் இதெல்லாம் முக்கியமான நேரங்களாக கொடுக்கப்பட்டிருக்கும். அப்போ வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஒன்று, தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு ஒன்றுன்னு இருக்கும். ஆந்தை, கோழி அப்படின்னு மாறும். அப்போ அவங்களுடைய நட்சத்திரம் வளர்பிறையா தேய்பிறையா, இவங்களுக்கு ஆந்தையா இவங்களுக்கு கோழியா அப்படின்றத முடிவு பண்ணி இந்த 5 தொழில்களில் அரசு ஊன் நேரம் எப்போ வருதுன்னு ஃபிக்ஸ் பண்ணுறதுனே ஒரு சாஸ்திர கணக்கீடு இருக்குது. அந்த பஞ்சபட்சியை ஒருத்தர் சரியாக பயன்படுத்தினால் அவங்க வாழ்க்கையில் பஞ்சமே இருக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
பூர நட்சத்திரத்தோட பிறப்போட ரகசியம் பேசிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு இந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னு சொன்னீங்க. என்ன பேச போறோம் சார்?
என்னைய பொறுத்தவரையும் அன்பர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஒரு கருத்து சொல்கிறேன்.
ம்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தோம், எங்கள் நட்சத்திரத்தோட சிறப்புகள்லாம் சரி, பட் இப்போ கஷ்டப்படுறோமே, எப்போ நல்லா இருப்போம் அப்படின்றது, அல்லது இப்போ நல்லா இருக்கும் இது நிரந்தரமாக இருக்குமா அப்படின்றது, பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்குமா, குழந்தை நல்லா படிப்பானா, எனக்கு பூர நட்சத்திரத்தில் ஒரு பிள்ளை பிறந்திருக்கா நல்லா இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி.
ம். ம்.
பூர நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் பொண்ணு இருக்குது, எப்படி தேர்வு பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி.
ஆ.
பூர நட்சத்திரத்தில் எதிர்கால சொத்துக்கள் எப்போ அமையும், எனக்கு என்ன தொழில் அமையும், நான் வெளிநாட்டில் இருப்பேனா உள்ளூரில் இருப்பேனா, இப்படிலாம் கேள்விகள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் எதை வச்சு நடக்குது? தசாபுத்தியை வச்சு நடக்குது. அந்த தசாபுத்தி என்ன பண்ணுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்ட் 2ல கண்டிப்பாக பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்காக பார்ப்போம்.
அப்போ குழந்தையிலிருந்து சீனியர் சிட்டிசன் வரைக்கும் சொல்றேங்கிறீங்க.
நிச்சயமா
சொன்ன மாதிரி ஒரு நட்சத்திரத்தை பத்தி ஃபுல்லா பேசணும்னா நமக்கு ஒரு எபிசோடு பத்தாது. நிச்சயமா நம்ம பார்ட் பார்ட்டா பேசலாம். இந்த எபிசோட்ல வந்து பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்த பூரம்ங்கிறது பூரணமா இவங்களுடைய வாழ்க்கையை இவங்க வாழட்டும் சார். மிக்க நன்றி.
நிச்சயமா நிச்சயம். மிக்க நன்றி. குரு வாழ்க.
குருவே துணை.
என்ன நேர்களே, பூர நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய குணாதிசயங்களை, உங்க குணாதிசயம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்னொருத்தர், அதுவும் ஜோதிடர் சொல்லும் போது, கிரகங்களோட ஒப்பிட்டு சொல்லும்போது உங்களுடைய மன மகிழ்ச்சி எங்களால இங்க உணர முடியுது. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? பார்ட் 2 வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமான தசாபுத்தி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய Astrologer Gokulakannan YouTube சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய யூடியூப் டைம்லைன்லேயே ஆட்டோமேட்டிக்காக வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது Astrologer Gokulakannan YouTube சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு மிக்க நன்றி.